தை வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமையின் சிறப்பு என்ன? அன்றைய தினத்துல எப்படி பொதுமக்கள் வந்து வழிபாடு செய்தல் நலம்?
அந்த வெள்ளி யாருக்கு உகந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உகந்த ஒரு நன்னாள். நம்ம வாழ்க்கை வந்து பல மடங்கு வந்து மாற்றத்தை சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண நம்மளோட வாழ்க்கை பல மடங்கு பிறகும்.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் பாலாஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், I'm Jai Bhuvaneswari. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்
ஆ, ஜி, இன்னைக்கான டாபிக் வந்து தை வெள்ளிக்கிழமை. தை வெள்ளிக்கிழமையின் சிறப்பு என்ன? அன்றைய தினத்துல எப்படி பொதுமக்கள் வந்து வழிபாடு செய்தல் நலம்?
எப்பயுமே நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அதை பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் அப்படின்றத நம்ம பண்றது வழக்கம். ஸோ அந்த வகையில இப்ப குரு வணக்கம் தான். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா எல்லாரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கியிருக்காங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டிகின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியோட உபாசகர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் என்று சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் முறைப்படி இங்க வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி ஒளின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட யார் ஒருத்தர் ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கையில இருக்க எப்பேற்பட்ட கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்கும். இதுக்கு தேவை இந்த இடத்துக்கு வந்தா என் பிரச்சனை தீரும்ன்ற நம்பிக்கை, கொஞ்சம் பொறுமை. ஸோ சொல்லக்கூடிய விஷயத்த கரெக்டாக பண்ணாங்கன்னா நல்லாவே இது பண்ணுவாங்க. ஸோ இந்த வகையில இப்போ அக்கா கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஸோ தை வெள்ளி அப்படின்னும் பொழுது வெள்ளி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எப்படி தங்கம் வெள்ளின்னு சொல்றோமோ அந்த மாதிரி வெள்ளி வந்து வெள்ளிக்கிழமைய வெள்ளியை வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த வெள்ளி யாருக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உகந்த ஒரு நன்னாள். அந்த சுக்கிரன் அப்படின்னும் பொழுது சுக்கிரனுக்கு வந்து வெள்ளியில தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது எப்போன்னா சுக்கிர ஓரையில வெள்ளிக்கிழமை சுக்கிர வேறு, அதுவும் தை வெள்ளி அப்படின்றது ஒரு அளப்பரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. மகாலட்சுமி தாயாருக்கு சுக்கிர ஓரையில வெள்ளியில ஒரு தீபத்தை ஏத்தினோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வாழ்க்கை வந்து பல மடங்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, வெள்ளி தீபத்தை வந்து பசு நெய்யால தான் ஏத்தணும், தாமரை தண்டு திரி போட்டு ஏத்தணும். இன்னுமே சுக்கிரன் அதாவது சுக்கிர தசை நடந்ததுன்னா வெளிநாட்டு யோகம், அது மாதிரி சுகபோக வாழ்க்கை, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ஒரு தன்மைகள் கிடைக்கிறதுக்கும் இறைவனோட அனுகிரகத்தை உடனே பெறறதுக்கும் சுகபோக வாழ்க்கை வாழ்றதுக்கான சாத்தியக்கூறு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வெந்தயம் சொல்லுவாங்க. இந்த வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரிதான ஒரு பொருள். ஒரு மனிதனோட உடல் வந்து ஹீட் ஆயிடுச்சு, அதாவது வெப்பம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயத்தை வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அந்த வெந்தயத்தை சாப்பிட்றதுனால அந்த மனிதனோட உடல் உஷ்ணம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கான அந்த வெந்தயம் தான் சுக்கிரனுக்கு உரிதான ஒரு பொருள். அந்த பொருளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிண்ணத்துல வச்சு அதுக்கு மேல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளி விளக்கோ இல்ல வெள்ளியிலால ஒரு காயின் வச்சு அதுக்கு மேல விளக்கோ இந்த மாதிரி ஏத்தும் பொழுது நம்மளோட வாழ்க்கை வந்து மாறும். அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில. ஸோ எல்லாருமே அந்த வெந்தயம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ப்ரௌனிஷ் கலர்ல பார்த்துருப்பீங்க. கரு வெந்தயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கருப்பு வெந்தயம்னு சொல்லுவாங்க. அதை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சில பேருக்கு அதை பத்தி தெரிஞ்சிருக்கும். அந்த கருப்பு வெந்தயத்தை நம்ம பயன்படுத்தும் போது அது ஆகாஷ சக்தி, அதாவது ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து அளப்பரியதா இருக்கும். அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கும். குறிப்பா நம்மளோட சிருஷ்டி ஒளியிலையும் அந்த பொருள் இருக்கு. ஸோ நிறைய பேர் வாங்கி அதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கருப்பு வெந்தயத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு தட்டுல பரப்பி நான் சொன்ன மாதிரி அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி விளக்கோ இல்ல வெள்ளி காயின் வச்சு அதுக்கு மேல அகல் தீபமோ அதுக்கப்புறம் வந்து தாமரை தண்டு திரி போட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா நெய் விட்டு சுக்கிர உரையில மகாலட்சுமி தாயார்கிட்ட வந்து வேண்டணும். ஸோ அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில விளக்கேற்றும் பொழுது ஸ்டீம் ஸ்டீம் மகாலட்சுமியே நமக, நமகன்னா எனக்காக அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த விஷயத்தை வந்து மனமுருக ஒரு ஐம்பத்தி நாலு முறையோ இல்லை நூத்தி எட்டு முறையோ வேண்டணும். இந்த கருப்பு வெந்தயத்தை நீங்க கீழே பரப்பி அதுக்கு மேல வெள்ளி விளக்கு வச்சு ஏற்றும் பொழுது இந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது உங்க வீட்டுல ஒரு பாசிட்டிவான வைப்ஸ் வந்து கிரியேட் ஆகுதை நீங்க கண் கூட பார்க்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அளப்பரிய சித்தர் வழியில நமக்கு கிடைச்ச ஒரு குறிப்பு. இதை நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க, சிருஷ்டி ஒளியில வாங்கியிருக்காங்க. அதே போல இந்த கருப்பு வெந்தயத்தை போடும் பொழுது இது கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பச்சை கற்பூரம் போடணும். ஒரு ஒன்பது துண்டாவது பச்சை கற்பூரம் இதை சுத்தி போடணும். ஒவ்வொரு வாரமும் இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ண நம்மளோட வாழ்க்கை பல மடங்கு பெருகும். அப்ப சேஞ்ச் பண்ண அந்த கருப்பு வெந்தயத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓடக்கூடிய ஜலத்துல இல்ல தண்ணியில வந்து கொட்டணும். ஸோ இப்படி கொட்டும் பொழுது நம்ம கஷ்டங்கள் எல்லாம் விலகி சந்தோஷம் பெருகிறதுல கண் கூட பார்க்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. கருப்பு வெந்தயத்தை எப்படி பயன்படுத்துறது, அந்த வெந்தயத்தால நமக்கு என்ன பலன் அப்படின்றது இந்த பதிவின் மூலமா மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஒரு அருமையான தகவல் ஜி, நன்றி.
நன்றி.
ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.